Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் nineties kids favourite பெட்டிக்கடை halkova recipe. இதை நம்ம ஹல்கோவான்னு சொல்லலாம், பால்கோவான்னு சொல்லலாங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க முடியலன்னா கூட அரைச்ச பவுடரை ஒரு ஜல்லடைக்கு மாற்றி சலிச்சுட்டு மீதம் இருக்கிறதையும் ஒரு தடவை நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சலிக்காமல் அப்படியே தாங்க எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்தளவுக்கு நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் அளக்கிறோமோ அதே கப்லேயே எல்லா அளவுகளையும் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். நெய் ரொம்ப சூடேற தேவையில்லைங்க, ஜஸ்ட்டு மெல்ட்டானால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரில் ஒரு பாதியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தடவை கலந்து விட்டதுக்கப்புறம் மீதம் இருக்க பவுடரையும் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய்யோட ஹீட் ஆறுறதுக்குள்ளேயும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மாவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா திக்காயிடும். இப்போது திக்கான இந்த பொட்டுக்கடலை பேஸ்ட்டை நெய் தடவுன ஒரு ட்ரேலையோ இல்லை ஒரு கிண்ணத்துலையோ மாற்றி ஒரே லெவலாக சமப்படுத்தி விட்டுக்கலாங்க. பொதுவாகவே பொட்டுக்கடலையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அந்த பொட்டுக்கடலையை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸை நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது அவ்வளோ சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. வீட்டில் இருக்க சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு கால் மணி நேரத்தில் இந்த ரெசிபி நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சமப்படுத்தினதுக்கப்புறம் இதை கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையான அளவு பீஸா போட்டு எடுத்துக்கலாங்க. வீட்டில் உள்ள குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் கடையில் கண்ட கண்ட ஸ்நாக்ஸை வாங்கி கொடுக்காம வீட்டிலையே ஹெல்த்தியாக இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு இது நம்ம ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாங்க. வாயில் வச்சதும் கரையக்கூடிய இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.